அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சோபகிருது ஆண்டு சித்திரை மாதம் இரண்டாம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் செய்நன்றி அறிதல், குறள் நூற்றி இரண்டு. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. தெளிவுரை: தேவைப்படும் காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை ஆராய்ந்தால் உலகத்தை விட மிக பெரியதாகும். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இந்த தினப்பலன் கேட்கும் நீங்கள் சமீபத்தில் ஆவணங்கள் தொடர்பான விஷயங்களை செய்து இருப்பீர்கள். இன்று ஞான மார்க்கமான தொடர்புகள் உண்டாகும். உயர்வானவர்களின் நட்புகள் கிடைக்கும். தொழிலிடங்களில் மன அழுத்தம் அதிகமாகும். பணியை விட்டுவிடலாம் என்று கூட தோன்றும். தாய்வழி உறவுகள் ஆலோசனை மற்றும் உதவிகள் கொடுப்பார்கள். இன்று தொழில் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். கலைகள் மீது நாட்டங்களும் ஏற்படும். ஆடம்பர பொருட்கள் சேரும். வீடு கட்டும் எண்ணம் கூட நிறைவேறும் என்று. இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இந்த தினப்பலன் கேட்கும் நீங்கள் சமீபத்தில் ஆவணங்கள் தொடர்பான விஷயங்களை செய்து இருப்பீர்கள். இன்று ஞான மார்க்கமான தொடர்புகள் உண்டாகும். உயர்வானவர்களின் நட்புகள் கிடைக்கும். தொழிலிடங்களில் மன அழுத்தம் அதிகமாகும். பணியை விட்டுவிடலாம் என்று கூட தோன்றும். தாய்வழி உறவுகள் ஆலோசனை மற்றும் உதவிகள் கொடுப்பார்கள். இன்று தொழில் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். கலைகள் மீது நாட்டங்களும் ஏற்படும். ஆடம்பர பொருட்கள் சேரும். வீடு கட்டும் எண்ணம் கூட நிறைவேறும் என்று. இன்று நிலம் தொடர்பான பிரச்சனைகளை கடந்து வர வேண்டியது வரும். தண்ணீர், ஆயில், பெயிண்ட், போர் போன்ற தொழில்கள் நல்ல லாபம் பெருகும். இன்று அப்பாவின் கோபத்திற்கு நீங்கள் சிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். பல், தலை மற்றும் தாடை பிரச்சனை வந்து போகும் இன்று. மேலும் இதயம், நுரையீரல், மூளை, கிட்னி சம்பந்தப்பட்டு சிறு பிரச்சனை கூட வரும். பயப்பட ஒன்றும் தேவையில்லை. பெரிதாக ஒன்றும் பண்ணாது. அடுத்தவர் வாழ்க்கைக்காக தனது வாழ்க்கையை பணயம் வைப்பது போன்ற செயல்கள் செய்து சட்ட சிக்கல்களில் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. இது சட்ட ரீதியான பிரச்சனையை கொண்டு வரும். ப்ராப்பர்ட்டி வாங்கலாம் அமைப்பு உண்டு. சிறு சிறு உடல் உபாதைகள் வரும். அறுவை சிகிச்சை கூட ஏற்படலாம். செல்போன் வழியாக திடீரென்று குடும்பத்தில் பிரச்சனை உண்டாகும். புதியதாக வாங்கிய வண்டியில் வேல் உருவம், திரிசூலம், ஸ்டிக்கர் மாட்டிக்கொண் மாட்டியிருப்பீர்கள். இன்று பாண்டிச்சேரி, மதுரை தொடர்புடைய நபர்களுடன் பழக்கம் உண்டாகும். இன்று முருகதாஸ் என்பவரை சந்திப்பீர்கள். மேலும் இன்று விவேக், திருமால், மீனாட்சி, வேணி, சரஸ்வதி, கீதா, சங்கீதா, கோபி, வேணி, கஜலட்சுமி, திருமலை, ஜெய் கணேஷ், சரத்குமார் போன்ற பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். இன்று பாகற்காய், முட்டைக்கோஸ் மற்றும் பச்சை பயிறு போன்ற பயிறு வகைகள் சேர்த்து கொள்வீர்கள்.
இன்று பச்சை, வெள்ளை, ப்ளூ நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.